இப்போ இந்த சூர்யா படம் சோலோவா டைரக்ட் பண்ற முதல் படம். இவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு ஒரு படம் எடுக்கிறோம், அந்த பயம் ஒன்று இருக்கா?
Responsibility I feel. I don't feel பயம். இந்த படம் வந்து I never thought it will become a Surya sir film. We started writing at a time where I could have shot for 3 films as an actor. Instead, we chose as a team, we chose we will not do anything, just write a film because we like the process. It is so much fun when we do this together, 5-6 of us, and we stay together like almost stick around for 12 hours, 15 hours some days.
I been to that office.
Yeah, ஆஃபீஸில் it's a very cozy place.
ஆமாம். ஆ ah
அது இல்லாமல் we travel around to write. ஏன் அப்படின்னா எக்கச்சக்க தேவையில்லாத தொல்லைகள் இருக்காது. பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும், ஒருத்தருக்கு வீட்டில் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகும், இன்னொருத்தவங்க வந்து அவங்க பாட்டி ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகணும், இது மாதிரி 100 விஷயம் டெய்லி வரும். ஸோ நடுவில் we'll take 1 week break, go out, do one draft and come back. So we choose to write because we enjoy doing that. So அந்த மாதிரி எந்த இலக்குமே இல்லாமல் நான் எக்ஸ்பீரியன்ஸெல்லாம் அதை பார்க்கல. அந்த நேரத்தில் அந்த வேலை எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்ததுன்னா நான் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணது தான் it ended up being in a big film. So எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே what has work for me is I had zero plans. இப்போது எனக்கு பரத்வாஜ் ரங்கனோட புதன்கிழமை காலையில் ஒரு இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சப்போஸ் தெரிஞ்சதுன்னா, சாட்டர்டேலேருந்து புதன்கிழமை வரைக்கும் I'll be very very cautious of I have this, I have this, I have this, I have to talk well. இது போன வாட்டி பேசின மாதிரி இருக்கக்கூடாது, இந்த வாட்டி வேறு ஏதாவது பேசணுமா, அவருக்கு இங்கிலீஷில் கேட்டார்னா நம்ம ஸோ இவ்வளோ தாட்ஸ் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இப்போ நான் ஸ்டேஜுக்கு போய் நான் இது வரைக்கும் ஒரு 3000 4000 ஸ்டேஜில் வந்து I would have performed. Not just go hello Malaysia எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி இறங்குறதுல நார்மலாக நான் ஷோ பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் என்ன ஒரு நிமிஷம் கூப்பிட்டு பேச சொன்னீங்க, இப்போ கோயம்புத்தூரில் 26 அன்றைக்கி 1 மினிட் ஒரு காலேஜில் போய் பேசணும் அப்படின்னா இன்னிலேருந்து 26 வரைக்கும் I'll be thinking of என்ன பேசணும். எனக்கு அது வயிற்றுக்குள்ளே பயமாக இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நான் I would have spoken about this to some of my close friends, one of my therapist. இது கரெக்டாக நான் வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்கேன்னா, but all of them said that is what that keeps you going. So அதுதான் உன்னோட எசன்ஸ் மாதிரி இருக்குது, you just acknowledge it and இப்போ இதுக்குள்ள என்ன பண்ணியோ அப்படியே அதை டீல் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. With respect to Surya sir, our okay சொன்னதுக்கப்புறம் ஓகே சொல்கிற வரைக்கும் எனக்கு வந்து ஓகே கதை கேட்குறாங்க போய் சொல்லலாம். நான் போய் சொன்னேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சது. என்ன பிடிச்சதுன்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்ற அந்த பதட்டம் வந்தது. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. பட் ஆனால் ஐயோ இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அந்த ஃபீலிங்லாம் இல்லை. இதை செமையாக பண்ணணும் செமையாக பண்ணணுன்றது தான் என்னோட பயமாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இதை போயிட்டு சொல்லியிருக்கவே மாட்டேன். இல்லை லைக் ஏற்கனவே வந்து when I had opportunity to work with bigger இது மாதிரி சூர்யா சார் மாதிரி பெரிய ஸ்டார்க்குள்ளலாம் இருக்கும்போது சில ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அப்போ இவ்வளோ சீக்கிரத்துக்குள்ளே பண்ணணும் போது அப்போ எனக்கு அது பயமாக இருந்தது. நான் சொன்னேன் இல்லை என்னால் முடியாது அது. இப்போ நான் உங்களுக்கு ஓவர் ப்ராமிஸ் பண்ணி அண்டர் டெலிவர் பண்ணும்போது டிசப்பாயின்மெண்ட் ஜாஸ்தி.
ரைட்.
ஸோ அப்போ என்கிட்ட கேட்கும்போது இல்லை இல்லை எனக்கு டைம் வேணும். You will not believe if I say we wrote Veetla Visesham for 8 months.
ம். அது என்ன not believe இருக்கு?
இல்லை, ஏன்னா யாராவது சொன்னால் ஏங்க என்னங்க ரீமேக் தானேங்க அப்படின்னு. இல்லைங்க அதில் எழுதுறதுக்கு வேலை இருந்தது, தமிழ் இதுக்கு அதில் என்ன மாற்றுறதுக்கு படமே 200 கோடி.
ஆ.